அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி எப்போது முடிகிறது, சகாய சனி என்ன செய்யும் என்று பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கடந்த ஏழரை ஆண்டுகள்ல அனுபவிக்கக்கூடிய ஏழரை நாட்டு சனி என்று சொல்லக்கூடிய ஏழரை சனி நிறைவடைவது எப்போது என்று பார்க்கும்போது மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு 9:44 ஏழரை சனி நிறைவடைகிறதுங்க. 2025ஆம் வருடத்தில் இந்த ஏழரை சனி நிறைவடைவது என்பது திருக்கணித பஞ்சாகமத்தின்படி நடைபெறுகிறது. எனவே நீங்கள் நினைக்கக்கூடிய அத்தனை காரியங்களிலும் சகாய சனியானது வெற்றி வாய்ப்பை அள்ளி கொடுக்க போகிறது. யோகம் நிறைந்த ஒரு அமைப்பாக சகாய சனி பார்க்கப்படுதுங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதியான சனி பகவான் பொதுவாகவே 3, 6, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் நல்ல வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான மூன்றாம் இடத்தில் வலுவாக அமர்வதால் பல்வேறு வகையில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை லாபத்தின் உச்சம் என்று சொல்லக்கூடிய வகையில் நிறைவாக கொடுக்க போகிறாருங்க. எனவேதான் மகர ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி நிறைவடையக்கூடிய இந்த தருணம் என்பது மிக பெரிய அளவில் நல்ல மாறுதலை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. தற்போது பாத சனியாக அமர்ந்திருக்கக்கூடிய சனி பகவான் நவம்பர் 4 முதல் வக்ர நிவர்த்தி பெற்று பாதசனியாக வலம் பெற போகிறார். திருக்கணிதத்தின்படி ஏழரை சனி நிவர்த்தி அடைந்ததிலிருந்தே நல்ல பலன்களை நிறைவாக பெற முடியுங்க. அது மட்டுமல்லாது வாக்கிய பஞ்சாகமத்தின்படி 6/3/2026 அன்று ஏழரை சனி முழுமையாக நிறைவடைகிறது. இருந்தாலும் திருக்கணிதத்தின்படியே நல்ல பலன்களை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. எனவே மார்ச் 29ஆம் தேதி 2025 மிக அற்புதமான யோகங்களை பெறுவதற்கான வாய்ப்பு சனியின் அமைப்பால் மட்டும் உண்டு. ஆனால் மற்ற கிரகநிலைகள் அந்த வேளையில் சற்று சாதகமற்ற அமைப்பிற்கு மாறுகின்றன. ஏனென்றால் குரு மிக வலுவாக ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 6ஆம் இடத்தில் அமர்கிறார். அதே போன்று ராகு தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் அமர்கிறாருங்க. கேது வலுவாக அஷ்டமஸ்தானத்தில் அமர்கிறார். சனி ஒருவர் மட்டும் நல்ல நிலைக்கு வருகிறார். மற்ற கிரகநிலைகள் சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பிற்கு போகின்றன. எனவே சில நடுநிலையான பலன்கள் இந்த ஆரம்ப காலகட்டத்தில் சகாய சனியில் உண்டு. ஆனால் அதற்கு பிறகு நல்ல மாறுதலை நிறைவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது குறிப்பாக தற்போதிலிருந்து மார்ச் 29ஆம் தேதி வரைக்குமே மிக அற்புதமான கோல்டன் பீரியட் என்று சொல்லப்படுதுங்க. ஏனென்றால் இந்த காலகட்டத்தில் குரு 5இல் இருக்கிறார், ராகு 3இல் இருக்கிறார், கேது 9இல் இருக்கிறார். ராசியின் அதிபதியும் பெரிய அளவில் சிரமங்களை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் இல்லை. அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதி 3ஆம் இடத்தில் வந்ததற்கு பிறகு சில மாதங்கள் கழித்துதான் இந்த கிரகநிலைகள்ல மாற்றம் ஏற்படுகிறது. எனவே மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 2025 முற்பகுதி வரைக்குமே மிக சிறப்பான வளர்ச்சியை நிறைவாக பெறக்கூடிய வகையில் ஏழரை சனியின் இறுதி காலகட்டமாக இருந்தாலும் கூட கோல்டன் பீரியட் என்று சொல்லக்கூடிய வகையில் அமைய போகுதுங்க. இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக நல்ல மாறுதலையும் உச்சபட்ச வளர்ச்சியையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் 2025 பிற்பகுதியில ஏழரை சனி நிறைவடைந்தாலும் கூட பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமற்ற அமைப்பில் தான் இருக்கின்றன. எனவேதான் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் பாத சனியாக இருந்தாலும் சனி பகவானின் அமைப்பால் பெரிய அளவிலான சிரமங்கள் எதுவும் இல்லை என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே இந்த தருணத்தை சாதுரியமாக பயன்படுத்திக் கொள்வது மகர ராசிக்காரர்கள் கையில் தான் உள்ளது என்பதை உணர்ந்து செயல்பட்டாலே போதும், மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளை நிறைவாக பதிவு செய்வதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப செய்திகள் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கும். அதிலும் சனி பயிற்சி துவங்கிய சகாய சனி காலகட்டத்தில் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் சனியின் அமைப்பால் வெற்றி வாய்ப்பு மிக வலுவாகவும் நிறைவான நன்மையை பெறுவதற்கான யோகமும் நிறைந்து கிடைக்குங்க. இந்த வேளையில் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டால் நிச்சயமாக சகாய சனி வந்த உடனே நிரந்தர வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு நற்பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு. மகர ராசிக்காரர்களுக்கு முதன்மையாக நிரந்தர அரசு வேலை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்பும் சகாய சனி காலகட்டத்திற்கு முன்னதாகவே கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே உங்களுடைய முயற்சியையும் பயிற்சியையும் அதிகப்படுத்துங்க. அரசு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய மகர ராசிக்காரர்கள் இப்போது நீங்கள் எதிர்பார்ப்பதை விட நல்ல பல இனிமையான நற்செய்திகள் உங்களை தேடி வருவதற்கான யோகம் நிச்சயமாக விரைவில் கிடைக்கும். திடீர் திடீர் என மகிழ்ச்சியான சுப செய்திகளை நிறைவாக சந்திப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு. சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைவதால் உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. எதிர்பார்ப்பதை விட உங்களுடைய உழைப்பிற்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் சனியினுடைய வக்ர பயிற்சி நிவர்த்தியிலிருந்தே நல்ல மாறுதலை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. எனவே இனி வரக்கூடிய பல வருடங்களுக்கு நல்ல மாறுதலை நிறைவாக சந்திக்கலாங்க மகர ராசிக்காரர்கள். அதிலும் குறிப்பாக 2.5 ஆண்டுகள் சகாய சனி காலகட்டத்திலையும் சந்திப்பதற்கான யோகம் உண்டு. சகாய சனி என்பது எந்த காரியத்தை முயற்சி செய்தாலும் மற்ற கிரகநிலைகள் சாதகமற்று இருந்தாலும் கூட வெற்றி வாய்ப்பை அபரிவிதமாக உருவாக்கி கொடுக்கும். ஏனென்றால் அவர் ராசியின் அதிபதியாக இருக்கிறாருங்க. அந்த வேளையில் புதிதாக முதலீடுகளை அதிகரிப்பதற்கான யோகம் உருவாகும். நினைப்பதை விட நிலபுலங்கள் வாங்குதல், ஆபரண சேர்க்கை போன்ற அனைத்துமே அபரிவிதமாக நிறைவாக அமைவதற்கான யோகம் உங்களை தேடி நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குடும்ப உறவுகள் வலுப்படக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எதிர்பார்க்கிறபடி ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட நல்ல வாய்ப்புகள் மிக வலுவாக கிடைக்கும். சேமிப்புகள் அதிகரிப்பதற்கான யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக உங்களுக்கு கிடைக்கிறது. உங்களது தொழிலை விரிவுபடுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு வகையான பணிகளை இனிமையாக இந்த தருணத்தில் மேற்கொள்ளலாங்க. நீங்கள் திட்டமிடுவதை விட நல்ல மாறுதல், மனதில் தோன்றக்கூடிய காரியங்களை செவனே செய்து முடித்தல் போன்ற அனைத்துமே மகர ராசிக்காரர்களுக்கு இனி இனிமையாக அமைவதற்கான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறது. கேட்ட இடத்தில் சலுகைகள் என அனைத்துமே உங்களுடைய எதிர்கால வாழ்வை ஏழரை சனி நிவர்த்தி அடையக்கூடிய இந்த தருணத்தில் மிக மகிழ்ச்சி நிறைந்தவையாக மாற்றி கொடுக்க போகிறது. அது மட்டுமல்லாது தொழில்துறையில் வியக்கத்தக்க வகையில புதிய ஆர்டர்கள், ஒப்பந்தங்கள் நிறைவாக கிடைக்கும். புதிய தொழில், சுய தொழில் மேற்கொள்வதற்கான யோகமும் உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் நீங்கி உடல் நலத்துல மிகப்பெரிய அளவுல நல்ல முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கும். சகாய சனியின் அமைப்பால் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் வெற்றி உண்டு. அதிலும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகள் முயற்சி செய்யக்கூடிய சிறு விஷயங்களாக இருந்தாலும் கூட மிக பெரிய அளவுல உங்களுடைய செயல்பாடுகளுக்கு வெற்றி வாய்ப்பும் அங்கீகாரம் நிறைந்தவையாகவும் அமைவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கும். திட்டமிட்டதை விட பெண்மணிகளுடைய பெயரில் புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகமும் உண்டு. அது மட்டுமல்லாது உங்களுக்கு மகிழ்ச்சி ரெட்டிப்பாக கூடிய வகையில் பல நல்ல யோக பலன்கள் உங்களை தேடி வருங்க. ராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பெண்மணிகளுக்கு பல விஷயங்கள் நிறைவாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும். பல்வேறு வகையான தடைகள் நீங்கி எதிர்பார்ப்பதை விட நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. பல்வேறு வகையான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் சனி பெயர்ச்சி நிறைவடைவதற்கு முன் நிச்சயமாக ஒரு முறை சனி பகவானின் ஆலயமான திருநள்ளாறு சென்று சனி பகவானை ஒருமுறை தரிசித்து வாருங்கள். மிக பெரிய அளவிலான நல்ல மாறுதல் ராசியின் அதிபதியான சனி பகவானால் மகர ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.